Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா மகரம், அதாவது மகரம் ராசி எப்பொழுது ஜெகமாலும். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா இப்போ மகரம் ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு ரொம்ப நாளாகுது, ரொம்ப மாதம் ஆகுது. ஆனால் நிறையா மகர ராசிக்காரங்க இன்னமும் வந்து பிரச்சனைகளில் தான் இருக்கிறாங்க. அது ஏன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். மகரம் ராசிக்காரங்க எந்த டைமில் வந்து ஜெகம் ஆழ்வாங்க, உங்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரி இருந்தால் அந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம எல்லா லக்னத்துக்கும் பார்க்கலாம். ஆனால் ராசின்றது மகரம் ராசி. மகரம் ராசிக்காரங்களுக்கு இது பொருந்தும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். நம்ம ஒவ்வொரு லக்னமாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மேஷம் லக்னம்லேருந்து மீனம் லக்னம் வரைக்கும் மகரம் ராசிக்காரங்களுக்கு எப்போ வந்து ஜெகம் ஆளும் அமைப்பு, அதாவது வெற்றி பெறும் அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம்னு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்வி, அதாவது ஜோதிட கேள்விக்கு பதில் இலவசமாக வழங்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடணும். உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை போட்டிங்கன்னா உங்களுக்கான கேள்வியும் போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல்லையே பதிவாகவே வழங்கப்படும். சரிங்களா? இது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட புத்தகத்தில் ஜென்ரல் பதிவு தான் இருக்குது. யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக உங்களுக்கு மகர ராசிக்கு எப்படி ஆகும், மகரத்தில் சனி பயிற்சி எப்படி இருக்குது, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பலன்கள்லாம் பொது பலன்கள். இதெல்லாம் ஜோதிட புத்தகத்துலேயும் ஜோதிடர்களும் பொது பதிவாக தான் போட்டுட்ருக்காங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்குது, அதாவது நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதியில் லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னம் எப்படி இருக்குது, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி தசாபுத்தி இருக்குது, எந்த தசாபுத்தியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்குன்னு கஸ்டமைஸ்டு பலன்கள் கிடைக்கும். அதுதான் நடக்கும் ஒழிய இங்கே ஜென்ரலான பதிவில் வர தகவல்களோ இல்லை பலன்களோ, நிறைய பேர் பார்த்திங்கன்னா கெட்ட பலன்களாக சொல்லுவாங்க. சனி வந்து உச்சமாக இருந்தால் அவர் வந்து பாவத்துவம் ஆயிட்டார், இல்லை சனி நீச்சமாயிட்டா உங்களுக்கு வேலை கிடைக்காது, உங்களுக்கு ஆயுள் கம்மி அப்படின்றதெல்லாம் இருக்கும் ஜென்ரல் பதிவில். ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை. உங்களோட ஜாதகம் தான் உங்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்க நிர்ணயிக்கப்பட்டிருக்கதோ அதை கொடுக்கும். இப்போ பதிவுக்கு போகலாம். இப்போ மகரம் ஏழரை சனி முடிந்தாலும் நமக்கு பிடிச்சது சரியா இல்லையா அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடலாம். நீங்கள் ஏன் வந்து என்ன மாதிரி பிரச்சனையில் இருந்தீங்க, ஏழரை சனிக்கு முன்னாடி ஏழரை சனிக்கில் என்ன பிரச்சனை வந்தது, இப்போ ஏன் சரியாகல, எந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். நிறைய ஏழரை சனி முடிஞ்ச மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ மகரம் ராசி எப்பொழுது ஜெகமாலும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷம் லக்னம் அப்படின்னு நீங்கள் இருந்து மேஷ லக்னமாக இருந்து ஒரு வேளை மகரம் ராசி இருக்குது. மகரம் ராசியில் பார்த்தீங்கன்னா உத்தராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டமில் ஒரு 2 பாதங்கள் இருக்கும். சரிங்களா? இப்போது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மேசம் லக்னத்துக்கு மகரம் ராசி வந்து மகரம் மட்டும் இல்லை, சனி வந்து 10 மற்றும் 11வது அதிபதி. 10ல் உங்களுக்கு சந்திரன் இருக்கும். 10ல் சந்திரன் இருக்கும் பொழுது உங்களுக்கு பொதுவாகவே நிஷ்பலம் அப்படின்னு சொல்லுவோம். நிஷ்பலம்னு பார்த்தீங்கன்னா 4ல் சந்திரன் இருந்தால் திக்பலம், 10ல் இருந்தால் நிஷ்பலம். அதாவது சந்திரனோட பவர் வந்து குறைவாக இருக்குது அப்படின்றது அதோட மீனிங்கு. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேச லக்னமாக இருந்து நீங்கள் வீடு, நிலம் அதை போன்ற விஷயத்தில் மகரம் ராசியாக இருக்கிறவங்களுக்கு அதில் வந்து பிரச்சனைகள் வந்தாலும் பின்னாடி வந்து அந்த சந்திரனோட சேர்ந்த கிரகங்கள் குரு சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனைகள்லாம் குரு மூலமாக தீர்க்கப்படும். ஏன்னா குரு வந்து 9வது அதிபதி இல்லைங்களா மேசம் லக்னத்துக்கு. அதனால் அந்த குரு மூலமாக அந்த சந்திரனோட பிரச்சனைகள் தீர்க்கப்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு 9வது அதிபதி மட்டும் இல்லை, 10ல் இருக்கும்போது நீச்சம் ஆயிடுறாரு, நீச பங்கமம் ஆயிடுறாரு. ஸோ நீச பங்கமான குரு வந்து அந்த நிஷ்பலம், அதாவது திக்பலத்துக்கு ஆப்போசிட் பார்த்து நிஷ்பலம், நீச்சபலம் வேற, நிஷ்பலம் வேற. நிஷ்பலம்ன்றது அவர் பவர்ஃபுல்லாக இருந்தவர் வீக் ஆயிடுறது. நீச்சம்ன்றது அவரோட ஒளி வந்து ஃபுல்லாக இருக்கிறது வந்து ஜீரோ ஆயிடுறது. சரிங்களா? ஆனால் குருக்கு வந்து எப்படி இருந்தாலுமே பலன் அதிகம். குரு சேர்ந்திருந்த சந்திரனுக்கு அப்படி இருக்கும்பொழுது பலன் அதிகம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சம்பந்தமான இதில் பல விதமான வெற்றி கிடைக்கும். தொழில்ன்றது பார்த்திங்கன்னா இவங்க வந்து உணவு சம்பந்தமான தொழில், இல்லாட்டி பேக்கரி, இல்லை ஃபுட் ரிலேட்டட், இது தவிர பார்த்திங்கன்னா டீச்சிங், இந்த மாதிரி ப்ரொஃபஷனில் வந்து பெரிய அளவில் சைன் ஆவாங்க. இது வந்து மேச லக்னத்துக்கு மகர ராசியாக இருந்தால் இப்படி இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் வந்து வேலையில் வந்து பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. வேலை போயிருக்கும் ஏழரை சனியில். சரி, ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு, 7.5 வருஷம், 7.5 நாள் கிடையாது, 7.5 வருஷம். ஒரு வருஷம் வேலை கிடைச்சிருக்கும், 6 மாதம் இருக்காது, திருப்பி வேறு ஒரு வேலைக்கு போவாங்க, திருப்பி வேலை கிடைக்கும், திருப்பி வேலை வந்து போயிடும், வேறு வேலையை ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட் வரல வேறு பிஸ்னஸ் மாற்றிருப்பாங்க. இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறதுல அதுலேயே வந்து பெரிய ப்ராஃபிட் வராமல் டல்லாக இருக்கும், லோன் இருக்கும். இப்படிலாம் இருந்தவங்க வந்து மகர ராசிக்காரங்க நிறைய பேர். இப்போது வந்து இந்த மேச லக்னக்காரங்களாக இருந்து மகரம் ராசியாக இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் இப்போது சனி வக்ரமாக இருக்கிறாரு இல்லைங்களா, இப்போ வந்து நவம்பர் 13க்கு மேலே இவங்க வந்து வெற்றி பெறும் அமைப்பு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி வந்து இப்போ வக்ரமாக இருக்கிறதோட்டு அந்த வக்ரம் ஆகி மீனத்திலிருந்து திருப்பி வந்து கும்பத்துக்கு வருவார். கும்பத்துக்கு வந்து வக்ரம்லேருந்து நிவர்த்தி ஆகி திருப்பி போவார். அப்போ நிவர்த்தி ஆகி போகும்போது மகரத்துக்கு 2வது வீட்டில் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகும்போது இந்த மகரம் ராசிக்காரங்களுக்கு மேச லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு பிறந்தவங்களுக்கு 11வது இடத்துலேருந்து சனி நிவர்த்தி ஆகி போகிறத விட்டு வேலைனாலும் சரி தொழில்னாலும் சரி பெரிய வெற்றி கிடைக்கும். லாபம் வந்து நவம்பர் 13லேருந்து உங்களுக்கு அந்த ஏழரை சனி முடிஞ்சு ஒன்றுமே நடக்கலையேன்றவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆனோன்னே படிப்படியாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது பொது பலன்கள் எல்லாம் உங்களுடைய பலன். மேஷ லக்னமாக இருக்கிறவங்க மகர ராசிக்காரவங்களாக இருந்தீங்கன்னா இதுதான் உங்களோட பலன். உங்களுக்கு எந்த தசாபுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சனினால் தொழில் மற்றும் வேலையை பற்றி தான் நான் சொல்கிறேன். மற்ற தசாபுத்தி வந்து அதோட ஆதிபத்தியத்துக்கு ஏற்ற மாதிரியும் காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரியும் தான் பலன்கள் கொடுக்கும். இருந்தாலும் தொழில் மற்றும் வேலை சம்பந்தமாக சனி கொடுத்த தடைகள்லாம் வந்து நீங்கி நீங்கள் பெரிய அளவில் ஜெயிக்க போகிறீங்க. அதுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருங்க நவம்பர் 13 வரைக்கும். நவம்பர் 13ஆம் தேதி எக்ஸாக்ட் நடக்குமானா அந்த விஷயம்லாம் போய் படிப்படியாக நீங்கள் மேலே போவீங்க. அதை நீங்களே பார்க்கலாம். அதுதான் இந்த பதிவோட இது. இது வந்து மேச லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை ரிஷப லக்னமாக இருக்கிறீங்க நீங்கள். ரிஷப லக்னமாக இருக்கும் பொழுது சனி வந்து 9 மற்றும் 10வது அதிபதியாக, அதாவது தர்ம கர்மாதிபதியாக ஒரே கிரகமே வருது. நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து மகர ராசியாக இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து அவர் 9 10 அதிபதின்றது இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும் பொழுது உங்களுடைய பாக்கியம், அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சவன கல்யாணம் ஆயிடுமா? ஆயிருக்காது. வீடு வாங்காதவங்க வீடு வாங்கியிருப்பீங்களா? வீடு பிள்ளை பிரச்சனை இருந்திருக்கும், சரியாக இருக்குமா? ஆயிருக்காது. அது ஏழரை சனி முடிஞ்சு சரியாகும் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ வரைக்கும் நடந்திருக்காது. இல்லை 10வது இடத்துக்கு உரிய தொழில் சரியாக செட் ஆகிருக்குமா? தொழிலில் பிரச்சனை வந்திருக்கும், வேறு தொழில் மாற்றிருப்பீங்க, இதெல்லாம் நடந்திருக்கும் ஏழரை சனியில். ஏழரை சனி முடிஞ்சோன்னு இது சரி ஆகி வரா மாதிரி தெரியல. இன்னும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் இருக்குது. அது எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வக்ர நிவர்த்தி ஆகிற சனி வந்து நவம்பர் 13க்கு அப்புறமா உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிற ரிஷப லக்னக்காரங்களுக்கு, மகர ராசியாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். பாகிஸ்தானம்னா தானே வீடு, மனைவி, மக்கள். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்குவாங்க, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க, அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி. அதை தவிர பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். சரிங்களா? இதுதான் பாக்கியஸ்தானத்தோட பலன்கள். பொது பலனாக இருந்தாலும் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு 7.5 வருஷமாக நடக்காமல் இருந்து சரியாகி வரும் வரும்னு சொல்லி உங்களுக்கு வராமல் இருந்திருக்கு. நீங்கள் எந்த விஷயமா, அதாவது எந்த உங்களுக்கு தசாபதி நடந்தாலும் ரிஷப லக்னத்தில், இப்போது மகர ராசியாக இருக்கவங்களுக்கு ரிஷப லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது தவிர தொழில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சனி சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி பெறுவீங்க. சனி சம்பந்தமான தொழில்னால் இரும்பு, பழைய பொருள் விற்கிறது, ரசாயனம் விற்கிறது, அதாவது வந்து கெமிக்கல் சேல்ஸ் பண்ணுறவங்க, கெமிக்கலை மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, இல்லை வந்து வேறு விதமான நம்ம குடிக்க முடியாத திரவங்கள், எண்ணெய், இது மாதிரி விற்கிறவங்களாம் பெரிய அளவில் முன்னேற்றம் ஆகுங்க.
இது வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் மிதுனம் லக்னமாக இருந்து மகர ராசியாக இருந்தீங்கன்னா சனி வந்து 8ல் இருக்கும். சனி இல்லை சந்திரன். சந்திரன் 8ல் இருக்கிறது, ரெண்டாவது அதிபதி 8ல் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே 8ல் இருக்க சந்திரனால பிரச்சனை இருந்திருக்கும் ஏழரை சனியில். அந்த ஏழரை சனியில் இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். இப்போ ஏழரை சனி முடிஞ்சும் ரொம்ப ஒரு மாதமாகி சரியாகாமல் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சரியாகாமல் இருக்கிற மிதுன லக்னக்காரங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வக்ரம் நிவர்த்தி ஆகும் பொழுது கும்பத்தில் நிவர்த்தி ஆகி போகும்போது 9வது இடம் வந்து இவங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு பலம் பெற்று பெரிய அளவில் முன்னேற்றம் வரும். பாக்கியஸ்தானம் பலம் பெறும். பாக்கியஸ்தானத்துக்குரிய கல்யாணம், குழந்தை பாக்கியம், இல்லை வீடு போன்ற விஷயங்கள், தந்தையினால் லாபம், இல்லை மாமனார்னால் லாபம், இல்லை மனைவி மூலம் லாபம், இதெல்லாம் வந்து சேரும். இது மிதுன லக்னக்காரங்களுக்கு. 8ல் இருக்க சந்திரன் வந்து 9ல் இருக்க மூலமாக எப்படி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 8வது அதிபதியும் சனி தான், 9வது அதிபதியும் சனி தான். இப்போ வெளிநாடு முயற்சி செய்கிறவங்களுக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கு நவம்பருக்கு 13க்கு அப்புறமா வெளிநாட்டில் போயிட்டு வேலை வாங்கிட்டு செட்டில் ஆகிற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். நல்ல தொழில் அமைச்சு கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தியான சனி நவம்பர் 13க்கு அப்புறமா மிதுன லக்னமாக இருந்து மகர ராசியாக இருந்தால் எந்த தசாபுத்தி நடந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் கண்டிப்பாக நடந்து தீரும். ஏழரை சனியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து பெரிய ரிலீஃபாக இருக்கும். இது மிதுன லக்னம் மகர ராசி நேயர்களுக்கு மட்டும் பொருந்தும். உங்களுக்கு எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் வயதிற்கேற்ற மாதிரி உங்களுக்குரிய பிரச்சனைகள் 8, 9 தொடர்பான பிரச்சனைகள், ஒருவேளை நோயில் இருந்தீங்கன்னா அந்த நோய் வந்து அதோட சிவியாரிட்டி குறைஞ்சி நல்ல விதமாவீங்க. 8னா வந்து ஹர்டில்ஸ் இல்லைங்களா, 9 பாக்கியஸ்தானம், ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு, மனைவி, மக்கள், கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, தந்தை மூலமாக வர சொத்து லேட் ஆகிறது, அதெல்லாம் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. மீதி இருக்கிற லக்னத்துக்கு, அதாவது கடகம்லேருந்து மீனம் வரைக்கும் மகரம் ராசிக்காரங்க என்ன மாதிரி ஜெகத்தாளுவாங்க, வெற்றி பெறுவாங்க, பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளியில் வருவாங்க அப்படின்றது நம்ம வரப்போகிற பதிவுகளில் பார்க்கலாம். அனைத்து ராசியினரும், மகர ராசி மட்டுமில்லை, அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.